வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் முல்லைத்திணை. ஆனா இதுல எழுத இதை எழுதியவர் கபிலர். நம்ம கபிலர்னா குறிஞ்சி அப்படின்னு படிச்சுதான் நமக்கு வழக்கம். இங்க வந்து இது கபிலர் எழுதிய முல்லைத்திணை பாடல். கபிலர் எழுதியதா இருபது பாட்டு இருக்கு நற்றிணையில. இருபது பாடல்கள் கபிலர் எழுதிய பாடல்கள் இருக்கு. நம்ம ஏற்கனவே மூணு பாட்டு பார்த்திருக்கோம் அவரோடது. ஒண்ணு, பதிமூணு, முப்பத்தி ரெண்டு மூணு பாடல்கள் வந்து ஏற்கனவே கபிலர் எழுதிய பாடல்கள் பார்த்திருக்கோம். இது நாலாவது பாட்டு. ஆனா இது வந்து முல்லைத்திணையில வருது. தலைவன் கூற்றாக. இங்க வினை முடிந்து மீளக்கூடிய தலைவன் தேர்ப்பாகனுக்கு சொல்வதை போல் அமைந்த பாடல் இது. ரொம்ப அழகான பாட்டு. நம்ம அந்த வினை முடிந்து மீளக்கூடிய தேர்ப்பாகன் சொல்வதில் என்ன மாதிரியான வடிவமைப்புல இருக்குமோ அதே வடிவமைப்புலதான் இந்த பாட்டும் இருக்கு. பெரும்பாலான அந்த பாடல்கள் வந்து அந்த வடிவமைப்புலதான் இருக்கு. இப்ப முல்லைத்திணைனா அது வடிவமைப்பு, மருதம்னா இப்படின்னு. ஆனா அது சொல்லப்படுகிற விதத்திலையும் அதனுடைய வார்த்தைகள்லையும் அந்த ஓமையில தான் அந்த பாடல்களுடைய அழகு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரி, இங்க வந்து அவள் வருத்தத்தோடு எனக்காக காத்திருப்பாள், அதனால நீ வந்து வேகமாக தேரை செலுத்து. இங்க இங்க தேர்ப்பாக அப்படின்ற வார்த்தை எங்கேயுமே வரல. விரைந்து செலுத்து அப்படின்னு அந்த வார்த்தையும் வரல. ஆனால் அது பின்புறமாக நமக்கு புரிந்து கொள்ளப்படுவதாக இந்த பாட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. உடும்பு கொளியி வரி நுணல் அகழ்ந்து நெடுங்கோட்டு புற்றத்து ஈயல் கெண்டி எள்ளு முயல் எறிந்த வேட்டுவன் சுவல பல்வேறு பண்டத்தொடை மறந்து இல்லத்து இருமடைக்கள்ளின் இன்களி செருக்கும் வன்புலக்காட்டு நாட்டதுவே. அன்பு கலந்து நம்பையின் புரிந்த கொள்கையோடு நெஞ்சத்து உள்ளினள் உறைவோள் ஊரே. முல்லை நுண்முகை அவிழ்ந்த புறவின் பொறை தலை மணந்தன்று உயவுமார் இனியே. உயவுமார் இனியே, வேகமாக நாம் செல்வோம். மூணு மூன்று பகுதி தான் இந்த பாட்டுல இருக்கு. முதல்ல வரக்கூடிய ஐந்து வரி வந்து அந்த புறவை ஒட்டி இருக்கக்கூடிய காட்டுல வாடக்கூடிய வேட்டுவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுது. அடுத்த ரெண்டு வரியில தலைவன் தலைவி தன்னை எப்படி எண்ணி இருப்பாள், தனக்கு அவள் எப்படிப்பட்டவள், தன்னை அவள் எப்படி எண்ணி இருப்பாள் அப்படின்னு சொல்றான். கடைசி ரெண்டு வரி தான் முல்லை பூக்க கூடிய காலம் வந்து விட்டது. சோ முல்லை பூக்கக்கூடிய காலம் வந்துருச்சுன்னா கார்காலம் தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். நான் வருவேன் என்று சொல்லிவிட்டு போன காலம் வந்து விட்டதே என்று அவள் வருத்தத்தோடு காத்திருப்பாள். சீக்கிரமாக போகணும், அவ்வளவுதான். அவ்வளவுதான் இந்த பாடு. இந்த மூன்று பகுதி தான் இந்த பாட்டுல இருக்கு. ஆனா அதை அழகா சொல்லியிருக்காரு. உடும்பு கொலி, காட்டுல வேடுவர்கள் அந்த காட்டுல இருக்கக்கூடிய காடுபடு பொருட்களை எடுத்து அதை உணவாக கொண்டு வாழ்பவர்கள். அதனால அந்த காட்டுல வாழக்கூடிய உடும்பு அவங்க பிடிக்கிறாங்க. உடும்பு கறி சாப்பிடுவாங்க தெரியும் நமக்கு. உடும்பு கொலி, அந்த உடும்ப வேட்டையாடி அவன் எடுத்துக்கொள்கிறான். வரி நுணல் அகழ்ந்து, அதோடு மண்ணுக்குள்ள இதுவா இருக்கக்கூடிய அல்லது நீரிலும் மண்ணிலும் வாழக்கூடிய தவளைகளை எடுத்துக்கொள்கிறார்கள். தவளை, வரி நுணல், நுணல்னா தவளை நமக்கு தெரியும். நுணலும் தன் வாயால் கெடும் தவளை. தவளைக்கு நுணல்ங்கிற அழகான பேரு தமிழ்ல இருக்கு. வரி நுணல், தன் மேல் கோடுகளை உடைய வரிகளை உடைய அந்த தவளைகளையும் அவன் எடுத்துக்கொள்கிறான். இப்ப தவளையே சாப்பிட்டிருக்காங்க அவங்க. நெடுங்கோட்டு புற்றத்து ஈயல் கிண்டி, நீண்ட நெடிய அந்த கரையான் புற்றுக்கள்ல பாம்பு கூடு கட்டா, பாம்பு புற்று கட்டாது நமக்கு தெரியும், கரையான் புற்றுதான். அந்த புற்றுகள்ல ஈசல்கள் இருக்கின்றன நிறைய. ஏன்னா அது அடியில வந்து ஈசல் புற்று கட்டி இருக்கும் இல்லையா, அது அந்த மண்ணை தோண்டி பார்த்தா ஈசல் அப்படியே பறக்கும், நம்ம பார்த்திருக்கலாம். அந்த ஈசல் அந்த புற்றுக்களை தோண்டி அதுல இருந்து ஈசல் அப்படியே பறக்கும், அதை பிடிச்சிக்கிறாங்க. ஈசலை வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது நிறைய, இன்னைக்கும் ஈசல் சாப்பிடுற வழக்கம் இருக்குதான். அப்புறம் நெய்யில பொரிச்சு சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது. அப்புறம் ஈவன் இப்போ ஐநாவே கூட புரோட்டீன் அதிகமா வேணும்னா நீங்க வந்து பூச்சிகளை சாப்பிடுங்க அப்படிங்கிறதான் இப்ப ப்ராபகண்டா பண்றாங்க. சோ நெடுங்கோட்டு புற்றத்து, நெடிய நீண்ட அந்த புற்றுக்களை இருந்து தோண்டி எடுத்து அதுல இருந்து ஈசல்களை எல்லாம் அவன் கிண்டி எடுத்துக் கொள்கிறான். இப்ப உடும்பு, தவளை, ஈசல், எள்ளு முயல் எறிந்த வேட்டுவன். எள்ளுன்னா எள்ளுனா பகல், நல்ல வெளிச்சத்துல முயலை வேட்டையாடி எடுத்துக்கொண்டு போய் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உடும்பு, ஈசல், தவளை, முயல் எல்லாவற்றையும் வேட்டையாடி நல்ல உணவு, நல்ல உணவுக்கான ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய வேட்டையை அவன் ஆடி இருக்கிறான். எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் போனவன் அந்த பொருள்களை எல்லாம் ஒரு ஓரமாக வைத்து விட்டு இருமடை கள்ளின், இந்த இருமடை அப்படிங்கிறதுக்கு மட்டும் என்ன பொருள்னு இதுல தெரியல, இந்த உரையில கொடுக்குற இருமடை கல், அவன் கல்லை அவன் மாந்துகிறான், அது தெரியுது. அந்த இருமடை கல் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியல, மேபி வேற எங்கேயாவது படிக்கும் போது அது வரும், நம்ம ஞாபகம் வச்சுட்டு அதை பார்க்கலாம். இருமடை கல்லின் இன்களி செருக்கும், நன்றாக வேட்டையாடி நிறைய பொருள் கிடைச்சது அப்படிங்கிற மகிழ்ச்சி வந்து அவனை இன்னும் அதிகமாக சந்தோஷத்தில் ஆழ்த்துகிறது. வீட்டுல கல்லும் வேற இருக்கு, நன்றாக கல்லை குடித்து அவன் மயங்கி விழுந்து கிடக்கிறான். இப்படிப்பட்ட காட்டகத்தில் உள்ள ஊர், இதை ஒட்டி ஊர்ல தான் தலைவி வசிக்கிறாள். இருமடை கல்லின் இன்களி செருக்கும் பல்வேறு பண்டத்தொகை தொடை மறந்து, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நிறைய கிடைச்சிருக்கு அவனுக்கு. இந்த தினமும் வேட்டையில இவ்வளவு கிடைக்குமா அப்படின்னா தெரியாது, ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு கிடைக்கும், ஒண்ணு கிடைக்காது. ஆனா இன்னைக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு, உடும்பு, தவளை, ஈசல், முயல் எல்லாம் கிடைச்சிருக்கு. ரொம்ப அதுலயே சந்தோஷம். ஏற்கனவே அவன் கள்ளும் குடிச்சிருக்கிறான், அது கூடவே அந்த மகிழ்ச்சியிலும் அவன் மயங்கி விழுந்து கிடக்கிறான். இருமடை கல்லின் இன்களி செருக்கும் வன்புலக்காட்டு நாட்டதுவே, வன்மையான புலம் சூழ்ந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல தலைவி வசிக்கிறாள். இது அவள் வசிக்கக்கூடிய இடத்தை பற்றிய, சுற்று வட்டாரத்தை பற்றிய ஒரு வர்ணனை. அவள் எப்படிப்பட்டவள்? அடுத்தது, அன்பு கலந்து நம்பையின் புரிந்த கொள்கையோடு நெஞ்சத்து உள்ளினள் உறைவோள் ஊரே. அவள் அவள் அந்த ஊரில் உறைகிறாள், வசிக்கிறாள். அவள் எப்படிப்பட்டவள் என்றால் அன்பு கலந்து, என்னோடு அன்பு கலந்து வாழ்பவள்.
நம்பையின் புரிந்த கொள்கையோடு, என்னோடு மனம் ஒன்றுபட்டவள். அன்பு மட்டும் கிடையாது அவளுக்கு, நான் நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் அவளும் நினைப்பான். என்ன தவிர நான் சொல்வதற்கோ செய்வதற்கோ மாறாக, எண்ணுவதற்கோ மாறாக அவள் எதையுமே நினைக்க மாட்டாள். நம்பையின் புரிந்த கொள்கை அப்படின்னா அதுதான். நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் அவளும் நினைப்பான். அதுக்கு மேல வேற எதுவும் நினைக்கிறதுக்கு கூட அவளுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அன்புடையவள் அவள். அதோடு அன்பும் உண்டு. அதாவது இது வெறும் மரியாதை பணிவு மட்டும்தானா, அவளுக்கு என் மேல் அன்பும் உண்டு. நெஞ்சத்து உள்ளினள் உரை, அவள் என்னையே நினைத்து கொண்டிருப்பாள். நெஞ்சத்து உள்ளுதல்னா நினைத்தல், நெஞ்சத்து உள்ளினள் என்னை நினைத்து கொண்டே அவள் நிச்சயமாக காத்திருப்பாள். மழைக்கான அறிகுறி வந்துடுச்சு. இப்ப தவளை நிறைய இருக்குன்னா அதுவே ஒரு அறிகுறி தான். ஏன்னா தவளை வந்து அதிகமா மழைக்காலத்துலதான் வெளியே தெரியும். அப்ப அதுக்கு முன்னாடியே அதை இவர் சொல்லிட்டாரு. முல்லை நுண்முகை அவிழ்ந்த புறவின். இப்போ முல்லையினுடைய நுண்முகை, நுண்ணிய மொட்டுக்கள், இது இப்பதான் முல்லை பூக்க ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் நல்லா பூக்க ஆரம்பிக்கல. நுண்முகை நமக்கு வந்து தெரியும். இப்ப இந்த ஒரு இந்த இந்த பருவத்தோடு வாழறோம் அப்படின்னா சில செடியில அரும்பு வரப்போகுது அப்படின்னு நிச்சயம் அது வந்து மல்லிகையில நல்லா தெரியும். மல்லிகை வந்து கோடை காலத்துல பூக்கக்கூடிய மல்லிகையில அந்த செடியில அப்படியே அரும்பு வைக்கும். அது பார்ப்பதற்கே நமக்கு தெரியும் நல்லா. அது மாதிரி வேப்பம்பூ, வேப்பம்பூ வந்து நம்ம க வேப்பம்பூ வந்து கரெக்டா அந்த வேனில் காலத்துல வெயில் காலத்துல அந்த பூக்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த சீசன் வந்தவுடனே நல்ல வெயில் காலத்துல வேப்பம்பூ பூக்க ஆரம்பிக்கும். நமக்கு காலமே தெரியலன்னா கூட வேப்பம்பூ மலர்ந்து வச்சு வெயில் காலம் வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்லிடலாம். சோ இது காலத்தோடு ஒட்டி வாழ்ந்து அவர்களுடைய அழகிய வாழ்க்கை. நுண்முகை அவிழ்ந்த பாருங்க, நல்ல பெரிய பூ கூட இன்னும் பூக்கல. நுண்முகை மொட்டு வந்து மெல்லி மெதுவா இப்ப தலையை எட்டி பாக்குது இப்பதான். அப்படி வந்த ஆரம்பிச்ச உடனேயே இங்க காமிச்சிருக்கிற படத்துல நல்லா மலர்ந்துருச்சு முல்லை. நுண்முகை நல்லா அப்படி குட்டியா ஒரு சின்னதா ஒரு பொட்டு மாதிரி எட்டி பார்க்கும். அந்த நுண்முகை அவிழ்ந்த புறவின், அந்த அவள் வாழக்கூடிய புறவில் அந்த நுண்முகை வெளியே வர ஆரம்பிச்ச உடனேயே அவளுக்கு கவலை வந்துரும். அவன் சொல்லிவிட்டு போன கார்காலம் வந்துருச்சே, அதுக்கான அறிகுறியாக முல்லை பூக்க ஆரம்பிச்சிருச்சே, அவன் இன்னும் வரலையேன்னு. அதனால பொறை தலை மணந்தன். இவ்வளவு நேரம் இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தா அவ, ஆனால் இப்போ வந்து அவளுக்கு அந்த பொறுமை கொஞ்சம் இழக்க ஆரம்பிச்சிருப்பா. ஏன்னா முல்லை பூக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுனால. உயவுமாறு இனியே நாம் வந்து வேகமாக நாம் செல்வோம். வேகமாக நாம் செல்லாவிடில் அவளுடைய உள்ளம் வருந்தும். அதனால வேகமாக அவளுடைய மனதை மகிழ்விக்கும்படியாக நாம் செல்வோம் அப்படின்னு. இங்க தேர்ப்பாகன்னு எங்கேயும் வரல பாருங்க, இந்த பாட்டுல தேர்ப்பாகன் எங்கேயும் வரல, அவன் தேர்ல ஏறி வராங்கிறது கூட வரல. ஆனால் இந்த பாடலினுடைய மொத்த அமைப்பு நமக்கு தேர்ப்பாகனிடம் அவன் சொல்லுவது போன்றதை குறிக்கிறது. இதுக்குதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, அது வந்து ஒரு நாடகப்பாங்கான நூலாக எப்படி வந்து சங்க பாடல்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத காட்டுறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். இத உள்ளுரை, இந்த பாட்டுல உள்ளுரை இருக்கு. என்ன அப்படின்னா, வேட்டுவன் இப்படி பல்வேறு பொருள்களை கொண்டு வந்து வைத்து வைத்து ஒரு ஓரமாக வைத்து விட்டு இன்களி ம அந்த மதுவினுடைய மயக்கத்தில் கிறங்கி கிடப்பதை போல தலைவனும் நிறைய பொருள் ஈட்டியிருக்கிறான். பல்வேறு பொருள்களை அவன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வச்சு வாழலாங்கிற அளவுக்கு நிறைய பொருள்களை ஈட்டியிருக்கிறான். ஆனால் இது எதுவும் அவனுக்கு அவளுக்கு போதை தருவது இது அல்ல.
வீட்டுல இருக்கக்கூடிய அந்த மனைவிதான் அவனுக்கு போதை தரக்கூடியவளாக இருப்பாள் அப்படிங்கிற உள்ளுரையாக இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு உரையாசிரியர்கள் எழுதுனாங்க. அழகா இருக்கு இல்லையா பாட்டு? பாட்டை மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோம். உடும்பு கொளியி வரிநுணல் அகழ்ந்து நெடுங்கோட்டு புற்றத்து ஈயல் கெண்டி எள்ளு முயல் எரிந்த வேட்டுவன் சுவல. சுவலனா எல்லாத்தையும் கட்டி ஒரு இதுவா எடுத்துக்கிட்டு அப்படியே காவடி மாதிரி எடுத்துக்கிட்டு பல்வேறு பண்டத்தொடை மறந்து இல்லத்து இருமடை கள்ளின் இன்களி செருக்கும் வன்புலக்காட்டு நாட்டதுவே அன்பு கலந்து நம்பையின் புரிந்த கொள்கையோடு நெஞ்சத்து உள்ளினள் உறைவோள் ஊரே. முல்லை நுண்முகை அவிழ்ந்த புறவின் பொறை தலை மணந்தன்று உயவுமார் இனியே. பொறைனா பொறுமை, புறவுன்றது நமக்கு தெரியும். முல்லை முல்லையினுடைய காடு, அந்த புறவு மேய்ச்சல் பகுதியும் இந்த காடு ஊரு எல்லாம் சேர்ற அந்த இடத்துக்கு பேரு புறவு என்பது பெயர். கபிலர் எழுதிய அழகான பாடல். எப்படி குறிஞ்சி அழகா பாடுறாரோ அதே மாதிரி முல்லையும் அவர் ரொம்ப அழகா பாடியிருக்கார். சரி, அடுத்த பாட்டு போலாம். அடுத்த பாட்டு மருதம். முல்லை, மருதம், குறிஞ்சி. அடுத்தது நம்ம அடுத்தது மருதம். இங்க தலைவி ஈர்ச்சரிக்கப்பட்டிருக்கிறாள். அவளை வீட்டுல காவல்ல வச்சுட்டாங்க, இப்போ வர முடியாது. இப்போ தலைவன் வந்திருக்கான் அவளை பார்ப்பதற்கு. தலைவிய வீட்டுல வச்சுட்டாங்க, இப்ப இனிமே அவ வெளியில வர முடியாது. ஏன்னா வெளியில வரத்துக்கான மருதத்துல பெரும்பாலும் பெண்கள் அதிகமா வெளில வர்றதை நம்ம பார்க்க முடியறது இல்லை. ஏன்னா நெய்தல்லையாவது உணக்குதல் அதெல்லாம் செய்யறதுக்கு வராங்க, கடல் புறத்துல விளையாடுறாங்க, வெள்ளி மணல்ல விளையாடுறாங்க, அந்த காணல் சோலைகள்ல விளையாடுறாங்க, கடற்பரப்புல கிளிஞ்சல்களை பொறுக்கி விளையாடுறாங்க, நுணக் அந்த மீன் உணக்குதல்ல இருக்காங்க, இதெல்லாம் பாக்குறோம். அது மாதிரி குறிஞ்சிலையும் அவங்க திணைப்பணம் காக்க போறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா மருதத்திணையில பெரும்பாலும் தலைவி வெளியே வர்றதை நம்ம பாக்குறது இல்ல. அது பாடலுடைய அமைப்பே அப்படிதான் இருக்கு பாருங்க. மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த வீடு, ஒரு மாதிரி ஒரு நில உடைமை சார்ந்த சமுதாயம் அப்படின்னு சொல்ற அமைப்பு வந்தாச்சு. சோ அதுல வந்து வயல்ல வேலை செய்யற பெண்கள் வீட்டு தலைவி கிடையாது. வீட்டு தலைவி வெளியில போய் வேலை செய்யறது செய்யறவ இல்ல. உழத்தியர்கள் வேலை செய்கிறார்கள், கடைசியர்கள் வேலை செய்கிறார்கள். அப்போ இங்க தலைவிக்கு வந்து வெளியில போய் செய்யக்கூடிய வேலை எதுவும் கிடையாது. இப்ப குறிஞ்சியிலையும் நெய்தல்லையும் இருந்த அந்த ஒரு சுதந்திரமான ஒரு தன்மை, வெளியில போகக்கூடிய தன்மை மருதத்துல சுத்தமா இல்லை. அப்போ வந்து அவ வீட்டுக்குள்ளேயேதான் இருக்கா, எப்பயாவது வெளியில வருவா, அவ்வளவுதான். அப்போ இங்க தலைவி என்ன சொல்றா அப்படின்னா, அவ வெளியே வர முடியாது, ஆனா உழவர்களே நீங்கள் வயல்ல வேலை செய்யும் பொழுது அந்த ஓரத்துல இருக்கக்கூடிய கோரைகளையும் நெய்தல்களையும் எல்லாம் பறிச்சு போடுவீங்க இல்லையா, அதை பறிச்சு தூக்கி போட்டுறாதீங்க, அதை அப்படியே வைங்க. அப்ப எப்பயாவது வெளியில வரும்பொழுது அந்த கோரையையும் இந்த நெய்து தன்னுடைய தழையாடையாகவும் அந்த நெய்தல் பூக்களை தன் வளையல்களாகவும் அவள் அணிந்து கொள்வாள், அதெல்லாம் அதை அப்படியே விட்டு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றா. சோ இது வந்து மருதத்திணை பாடல்களாக, இது உழவர்களையும் அந்த கருப்பொருள்களை வச்சு மருதத்திணை பாடலாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. சோ ரொம்ப அழகான பாட்டு. மருதத்திணையில உழவர்கள் எப்படி வயலுக்கு கிளம்பி போவாங்க அப்படிங்கிற ஒரு காட்சியை இங்க வந்து தூங்கலோரியார், அதான் இந்த பாடலை எழுதியவர் கொடுக்குறாரு. ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ஒரு கீரா கதையை படிக்கிறா போல இருந்தது. மலை கண்டன்ன நிலை புனர் நிவப்பின் பெருநெற் பல்கூட்டு எருமை உழவ கண்படை பொறாது கண்படை பெறாது தன்புலர் விடியல் கருங்கண் வரால் பெருந்தடி மிளிர்வையொடு புகர்வை அரிசி பொம்மர் பெரும் சோறு சுவர்படுகையை கழும மாந்தி நீர் உரு செருவின் நாறு முடி அழுந்த நின் நடுநரோடு சேரி ஆயின் அவன் சாயும் நெய்தலும் ஓம்புமதி எம்மில் மாயிரும் கூந்தல் மடந்தை ஆய் வளை கூட்டும் அணியுமார் அவையே. முதல்ல வரக்கூடிய ஐந்து வரிகள் வந்து அந்த உழவன் எப்படி காலையில எழுந்து இந்த சா சோறுல மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி போறான் அப்படிங்கிற காட்சி, அவ்வளவுதான். மலை கண்டன்ன நிலை புனர் நிவப்பின், நெற்கூடுகளை அப்படியே அடுக்கி, மருதம் நல்ல வளமான நிலம், இந்த நெற்கூடுகள் வந்து மலை கண்டன் நல்ல பெரிய பெரிய நெற்கூடுகளை அடுக்கி வச்சிருக்காங்க. நெற்கூடுன்னா நமக்கு தெரியும் இல்லையா, அப்ப அடுத்து வந்து ஆஹ் அறுவடை செஞ்சு அதை அடுக்கி வச்சிருக்கிறது வந்து அப்படியே மலை போல குவிஞ்சு கிடக்கு. மலை கண்டன்னு நிலை புனர் நிவப்பின், மலை போல செய்து வைத்தார் போல உயர்ச்சி மிக்க நிலை பொருந்திய பெரிய நெற்கூடுகளை கொண்டிருக்கக்கூடிய எருமை உழவ, பல கூட்டு பல் பல் கூட்டு எருமைகளை வைத்து உழக்கூடிய உழவனே, அந்த உழவனே நீ வந்து என்ன செய்யற அப்படின்னா கண் படை பெறாது. ஏன்னா விடிய காலையிலேயே போயிடுவாங்க வயல்வெளிகளுக்கு போபவர்கள். சூரியன் விடியறதுக்கு முன்னாடியே போகணும், அப்பதான் வேலை நடக்கும். சூரியன் வந்த பிறகு போய் வேலை செய்ய முடியாது. விடியறல கோழி கூவுறதுக்கு முன்னாடியே போனாதான் வேலை நடக்கும். சூரியன் வந்த பிறகு நீங்க வந்து வயல்ல அப்படியே வேலை செய்வாங்க. ஆனால் காலையில் நாத்து நடுறது வந்து சூரியனுக்கு முன்னாடி போயிடுவாங்க. அதனால அவங்க பெரும்பாலும் தூக்கம் இருக்காது. அவர்கள் வந்து தூக்கம் விழித்து எப்ப விடிய விடிய போகுது விடிய போகுது அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. கண் படை பெறாது, அதனால தூங்காம அப்படிங்கிறா. நல்ல உறக்கம் இல்லை, விழிச்சு விழிச்சு பார்த்து விடியற் காலையில ஆயிடுச்சு, விடிய புலரி, விடியற் காலை கூட இல்ல புலரி, ஆஹ் அந்த நேரத்திலேயே சூரியன் எழுவதற்கு முன்னாடியே அவங்க போயிடுவாங்க. பெறாது தன் புலர் விடியல், குளிர்ச்சி இன்னும் மீதமாக இருக்கக்கூடிய அந்த புலர் விடியல்ல நீ எழுந்து என்ன பண்ற, கருங்கண் வரால் பெருந்தடி மிளிர்வையோடு. ரொம்ப அழகான வரி. கண் கருங்கல் வரால், வரால் மீன்களை வெட்டி போட்டு குழம்பு வச்சிருக்காங்க. வரால் வந்து நல்லா பெருசா இருக்கும். அந்த அஹ் வரால் மீன்கள் வந்து நல்ல பெரிய பெரிய துண்டமாக போட்டு சமைத்து மீன் குழம்பு. இந்த குழம்புன்னு வரல, ஆனா அதுல நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த மீன் வந்து பளபளன்னு இருக்கு. நீங்க மீனை வந்து வெட்டி போட்டாலும் குழம்புல வச்ச பிறகு கூட அந்த மீனினுடைய நிறமெல்லாம் மாறல. அது ஒரு ஒரு மிளிர்வையோடு, அந்த மீனுக்கு மேல ஒரு பளபளப்பு இருக்கும் இல்லையா, அதனால கருப்பான அதனுடைய கண்ணு, அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சதையெல்லாம் மிளிர்வையோடு மிளிர்ந்து போ மிளிர்ந்தது போல இருக்கிறது. அப்படியே பளபளன்னு இருக்கக்கூடிய அந்த குழம்புல ஆஹ் புகர்வை அரிசி கருங்கண் வரால் பெருந்தடி மிளிர்வையோடு. பெருந்தடினா பெரிய பெரிய துண்டம், சின்ன துண்டம்லாம் இல்ல, பெரிய பெரிய துண்டமாக போட்டு சமைத்திருக்கிறார்கள். அந்த ஆஹ் கருங்க அந்த வரால் மீன் குழம்போட புகர்வை அரிசி பொம்மர் பெரும் சோறு. புகர்வை அரிசி அந்த அந்த என்ன பண்ற அப்படின்னா அந்த மீன் குழம்பை வந்து வரால் மீன் குழம்ப அந்த சோத்துல போட்டு, சாதம்னு சொல்லக்கூடாது இங்க, சாதம் சொன்னா சரியா வராது, அதனால சோறுங்கிற வார்த்தையை பயன்படுத்தும். சோறு அந்த சோற்றுல போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா பெரிய பெரிய கை உருட்டைகளாக எடுத்து நல்லா சாப்பிட்டு நல்லா மாந்தி, மாந்தினா கொஞ்சமா சாப்பிடறது இல்ல, மாந்துதல் அப்படின்னாலே வயிறு புடைக்க உண்ணுது. அப்படியே அந்த இவர் சொல்வார் அடிக்கடி, டாக்டர் மகாதேவன், எல் மகாதேவன் சொல்லுவார், ஆயுர்வேத டாக்டர். அவர் இப்ப இல்ல. அவர் வந்து சொல்லுவார், எவ்வளவு எப்படி சாப்பிடணும் டாக்டர் அப்படின்னு கேட்டா, வாயை திறந்தா காக்கா கொத்துங்கிற அளவுக்கு சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் இடம் விட்டு வைக்கணும் அப்படின்வாரு. அதனால இங்க மாந்துதல் அப்படின்னா வாயை திறந்தா காக்கா கொத்துற அளவுக்கு சாப்பிடுறதுதான். ஏன்னா உழவர்கள் அதுக்கப்புறம் மத்தியானம் தான் வரப்போறாங்க வீட்டுக்கு. சோ புகர்வை அரிசி பொம்மர் பெரும் சோறு, பெரிய பெரிய கவளமாக உருட்டி அந்த மீன் துண்டங்கள் நிறைந்த இதை கவர்படு கையை கழுவமா கழும மாந்தி, கையில் பெரிதாக உருட்டி எடுத்து நீ வந்து அந்த அரிசி சோற்றை நீ உண்ணுகிறாய். வரால் மீன்களோடு சேர்த்து அந்த உணவை உண்ணுகிறாய். சோற்று திரளை விரும்பி உணர்வும் கையை உடையவன் நீ. அது வந்து அப்ப சாப்பிட்ட உடனே கழும மாந்தி அப்படியே ஒரு மாதிரி மயக்கமா இருக்கும் இல்லையா? நல்லா சாப்பிட்ட ஒரு மயக்கம் வரும். அந்த மயக்கத்தோடு நீ வயல்வெளிக்கு கிளம்பி போகிற. நீர் செரு நீர் உரு செருவின் நாறு முடி அழுந்த, நீர் ஒரு செரு, வயல்ல தண்ணி நிற்கும். இங்க வயல், அது நெல் விளைவிக்கக்கூடிய வயல்கள்ல கொஞ்சம் தண்ணி தேங்கி நிக்கணும், அதுக்கு அதுக்கு தண்ணி வேணும் நிறையவே. அதனால நீர் நிறைந்திருக்கக்கூடிய அந்த செருண வயல், அந்த வயல்ல நீ வந்து நாறு முடி அழுந்த நாற்றுக்களை நடுவதற்காக நீ நடுநரோடு சேரியாய். நடுநர்னு இங்க உழத்தியர் பெண்கள், இந்த நாற்று நடக்கூடிய பெண்கள். பெரும்பாலும் நாற்று நடக்கூடிய பணியை பெண்கள் தான் செய்வாங்க. நம்ம பார்த்திருக்கலாம் வயல்வெளிகள்ல. மற்ற வேலைகள்லாம் உழவு உழவுதல் உழுதலை ஆண்கள் செய்வார்கள் என்றால் நாற்று நடும் வேலையை பெரும்பாலும் பெண்கள் தான் செய்வாங்கிறத பார்த்திருப்போம். அப்படி நீ நடுநரோடு சேரி போயினா அந்த வயலுக்கு நீ போவ. போனா அவன் அந்த இடத்துல அந்த வயல்வெளியில சாயும் நெய்தலும் ஓம்புமதி, அங்க வளர்ந்திருக்கக்கூடிய அந்த கோரையையும் நெய்தல் மலர்களையும் ஒன்றும் பண்ணாம அப்படியே விட்டுடு. பரிசுலாம் போட்டுறாத, அதை அப்படியே போட்டு வை, அதை அப்படியே விட்டு வை. ஏன்னா இப்ப வரமாட்டா எங்க தலைவி, தலைவியால டெய்லி எல்லாம் வர முடியாது, எப்பயாவது வருவா வழியில. அப்போ என்ன பண்ணுவான, எம்மில் எம்முடைய வீட்டை சேர்ந்த மாயிரும் கூந்தல் மடந்தை, அழகான நீண்ட கூந்தலை கரிய கூந்தலை உடையவளாகிய என்னுடைய தலைவி எப்பயாவது வந்து அதை பறிச்சு எடுத்துட்டு வருவா. வந்து தழையாடையாகவும் தன் கைகளில் வளையல்களாகவும் அவற்றை அணிந்து கொள்வாள். அதனால நீ அதை அப்படியே விட்டு வை. இது உழவனுக்கு சொல்வதாக இந்த பாட்டு. தோழி உழவனுக்கு சொல்றா, ஆனா உண்மையாக சொல்லப்பட்ட செய்தி உழவனுக்கு அல்ல. மறைமுகமாக தலைவன் அங்க கேட்டுட்டு இருக்கான். அப்ப இப்ப வரமாட்டாளா அப்படின்னா இப்ப எப்படி வர முடியும், எப்பயாவது வருவா, வரும்போது வந்து எடுத்துப்பா. அப்ப நீ இனிமே அவ எப்ப வருவான்னு எப்படி தெரியும் உனக்கு, நீ பார்க்க முடியாது. அப்போ தினமும் பார்க்கணும்னா கல்யாணம் பண்ணிக்கோ, அவ்வளவுதான். சோ இது வந்து வரைவிடை வைத்து சிறைப்புறத்தானாக உழவருக்கு சொல்வாளாய் தோழி செவி அறிவுறுத்தியது, அதாவது செழிப்பு அறிவுறுத்தியது. வீட்டுல காவல் வச்சுட்டாங்க, இனிமே வர முடியாது, நீ வந்து எப்பயாவது பா எப்பயாவது தான் பார்க்க முடியும், அந்த எப்பயாவதுங்கிறது என்னால சொல்ல முடியாது, அதனால நீ திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்வதை போல இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? மருதத்தினுடைய காட்சி, உயர்ந்த நெற்கூடுகள், வரால் மீன்கள் போட்ட உணவை மீன் குழம்போடு சேர்த்து உணவை உண்ணுகின்ற, தூங்காமல் காத்திருந்து விடிய காலையில் எழுந்து போகக்கூடிய அஹ் வயலில் வேலை செய்யக்கூடிய உழவர்கள், நடுநர், இப்படி அழகா இருக்கு. இது கிட்டத்தட்ட வந்து கீராவுடைய கதை வரும், நம்ம அதை அடிக்கடி பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு சம்சாரியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு கதை வந்து வெறும் சம்சாரியினுடைய வேலையை மட்டுமே அவர் எழுதியிருப்பாரு. அது I think கதை பேரே வேலை தான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் பார்க்கணும். வேலை காலையில எழுந்து சம்சாரிங்க, வீட்டுல மாடு வச்சிருக்கிறவங்க, பால் கறக்கக்கூடிய, வயல்ல வேலை செய்யக்கூடியவங்க ஒரு நாள் முழுக்க என்னென்ன வேலை செய்வாங்க அப்படின்னு லிஸ்ட் போட்ட மாதிரி ஒரு ஒரு கதை எழுதியிருப்பாரு. ஃபுல்லா வரும், என்னென்னலாம் பண்ணுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, என்ன பண்ணுவாங்க எல்லாம் வரும். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கதை. ஸோ அது போல இங்க வயல்வெளியுடைய காட்சியை இந்த படத்துல இந்த பாட்டுல தூங்கலூரியார் நமக்கு காட்டியிருக்கிறார். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? சரி, அடுத்தது குறிஞ்சி. அடுத்த பாட்டு போலாம், அறுபத்தி ஒண்ணு. இது வந்து சிறுமோலிகனார். இதுவும் தோழி கூற்றுதான். இங்க வந்து இரவுல தூக்கம் வரல, புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்காங்க. உஹ் அப்ப வந்து அம்மா வந்து கேக்குறா, தாய் வந்து தோழிய கேக்குறா, ஏன் உனக்கு தூக்கம் வரலையா அப்படின்னு கேக்குறா. இன்னும் உனக்கு தூக்கம் வரல அப்படின்னு கேக்குறா. அப்ப வந்து தோழி சொல்றா, இந்த தலைவனை நினைச்சிட்டு இருந்தா எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றா. இங்க தோழிக்கு அவன் தலைவன் இல்ல, தலைவிக்கு தான் அவன் தலைவன். ஆனா இங்க வந்து ஆஹ் யாம் அப்படின்னு சேர்த்து சேர்த்து பேசுவதுதான் மரபு. பெரும்பாலும் பாடல்கள்ல தோழியும் தலைவியும் ஒன்னா சேர்த்து சேர்த்து தான் யாம் வந்து தூங்கல, யாம் கவலையுற்று இருந்தோம் அப்படின்னு தான் சொல்லுவான். சோ இங்க வந்து தூங்காமல் உன்னுடைய நினைவு காரணமாக எங்களுக்கு தூக்கமே வரவில்லை, நீ என்ன செய்வியோ தெரியலையே, நீ எப்படி வருவேன்னு தெரியலையே, இப்படி பல கவலைகள், உன்னை நினைத்து பல கவலைகள்னால நாங்க தூங்காம முழிச்சுட்டே இருந்தோம். ஆனா அம்மா வந்து நாங்க தூங்காததை கவனிக்கிறா, ஏன் தூங்கல அப்படின்னு கேக்குறா, நாங்க இதே மாதிரி எத்தனை நாளைக்கு ஓட்டுறது அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டை அவர் அமைச்சிருக்காரு. தலைவன் வரவு உணர்ந்து தலைவிக்கு சொல்லுவாளாய் தோழி சொல்லியது. அவன் வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறதுக்காக, சாரி நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன். தலைவன் உறவு உணர்ந்து தலைவிக்கு சொல்லுவாளாய் தோழி சொல்லியது. கேளாய் எல்ல தோழி அல்கல் வேனவா நலிய வெய்ய உயிரா ஏமான் பிணையின் வருந்தினேனாக துயர் மருங்கு அறிந்தனள் போல் அன்னை துஞ்சாயோ என் குருமகள் என்றலின் சொல் வெளிப்படாமை மெல்ல என் நெஞ்சில் படுமழை பொழிந்த பாறை மருங்கில் சிரல்வாய் உற்ற தளவின் பரல் அவல் காண்கெழு நாடர் படர்ந்தோர்க்கு கண்ணும் படுமோ என்றிசின் யானே அப்படின்னு நான் மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டேன். என்றிசின் அப்படின்னா இங்க வெளியில சொல்லல, என்றிசின் யானே நான் நினைத்து கொண்டேன். ஆனா இந்த பாட்டு தலைவி கூற்றுன்னு இருந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு தோணுது. தோழி சொல்லியதை விட வந்து தலைவியார் நினைச்சுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா அது நல்லாவே இருக்கு. இந்த கூற்று விளக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உரையில தலைவன் இரவு குறி வருதலை அறிந்த தோழி, தோழிக்கு தெரியும் தலைவன் இரவு குறியில வரப்போறான் அப்படிங்கிறது. தலைவியை நோக்கி இரவெல்லாம் நீ தூங்கலையா அப்படின்னு அம்மா என்ன கேட்டா, நான் இப்போ என்னுடைய மனசுக்குள்ள தலைவனை நினைத்த இந்த மனதுக்கு தூக்கமும் வருமோ அப்படின்னு சொல்லி சொல்வதாக தலைவன் கேட்பது போல சொல்றது. தலைவன் இப்போ இங்க தலைவன் சரி சரிப்புறமா வந்துட்டான் அப்படி அப்படி இந்த இதை வந்து வர்ணிக்கிறாங்க இந்த கூற்றை. ஆனா நமக்கு என்னவோ இது வந்து தலைவி கூற்றாவே இருந்தா இன்னும் நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது. படிச்சா நமக்கு தெரியும் பாருங்க. கேளாய் எல்ல தோழி, கேளாய் தோழியே, எல்ல எல்லங்கிறது வந்து ஒலி குறிப்பு தான். எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ அப்படின்னு பாக்குறோம் இல்லையா திருப்பாவையில, எல்லே அடியே அப்படின்னு கூப்பிடுற மாதிரி எல்ல அப்படிங்கிறது வந்து ஒரு ஒலி குறிப்பு தான். கேளாய் எல்ல தோழி அல்கள் வேனவா நலிய, வேனவா நலிய, வேனவான ஆசை வேட்கை, வேட்கை நேற்றிரவு, அல்கல்னு நேற்றிரவு, நே வே மிகுதியாக எழுந்த ஆசை என்னை அழைப்ப வெய்ய உயிரா, வெய்ய உயிரான பெருமூச்சு விடுவது. ஆசை இருந்தா என்ன பண்றது, ஒண்ணும் பண்ண முடியலையே, அவனை பார்க்க முடியாது, சந்திக்க முடியல, கூட இருக்க முடியல அப்படிங்கிறதோட பெருமூச்சின் காரணமாக ஏமான் பிணையின் வருந்தினேனாக, ஒரு மான் தன்னுடைய துணையை இழந்த மான் வருந்துவதை போல நான் வருந்தி உறக்கம் கொள்ளாமல் புரண்டு கொண்டிருந்தேன். துயர் மருங்கு அறிந்தனள் போல, நான் ஏதோ துயருற்றிருக்கிறேன் என்பதை அறிந்து கொண்டவளை போல அன்னை துஞ்சாயோ என் குருமகள், குருமகளே சின்ன சின்னவளே நீ தூங்கலையா அப்படின்னு கேட்ப. அப்ப பெரிய தலைவி சின்னவ வந்து தோழி அப்படின்னு எடுத்துக்கலாம். துஞ்சாயோ என் குருமகள், நீ இன்னும் தூங்கல, தூங்காமையே புரண்டுட்டு இருக்க அப்படின்னு அம்மா கேக்குறா. சொல் வெளிப்படாமை மெல்ல என் நெஞ்சில். ஆனா நான் என்ன சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. நான் இந்த இதனாலதான் நான் தூங்கலன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாம சொல் வெளிப்படாமை, நான் வாயால எதையும் சொல்லல, ஆனா என் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டேன், அம்மா எப்படி தூக்கம் வரும், இந்த மாதிரி ஒரு தலைவன் மேல் ஆசை வைத்தால் எப்படி தூக்கம் வரும் என்பதை நான் மனதுக்குள்ளேயே நினைத்துக் கொண்டேன். அவ்வளவுதான் பாட்டு. படுமழை பொழிந்த பாறை மருங்கில், மழை பொழிஞ்சிருக்கிறது, நன்றாக மழை பொழிந்து இந்த பாறைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பள்ளங்கள்ல நீர் தேங்கி இருக்கிறது. அங்க இந்த பாறைகளுக்கு நடுவுல வளர்ந்திருக்கக்கூடிய கொடிகள் இப்பொழுது பூக்க ஆரம்பித்து விட்டன. சிரல்வாய் உற்ற தளவின், தளவு அப்படின்னா மலர், இந்த முல்லை மலர் போல ஒரு மலர். அதுக்கு என்ன மலர் சொல்றாரு அப்படின்னா முல்லை தான் சொல்றாங்க. தளவம்னா முல்லை தான், தளவம்னா பிட பிடவு தளவம் அப்படிங்கிறது வந்து மல்லி குறிக்கிறதாவும் சில இடங்கள்ல வருது. சிரல்வாய் உற்ற, சிரல்வாய் அப்படின்னா இங்க மீன் கொத்தி, மீன் கொத்தியினுடைய மூக்கை போன்ற தளவம். அந்த பூ வந்து நல்லா ஷார்ப்பா மேல வரும் இல்லையா, முக்கு வந்து பார்த்தோம்னா நல்ல ஷார்ப்பா இருக்கும், முக்கு நல்ல நீளமா இருக்கும். அதுக்கு வந்து மீன் கொத்தி பறவையினுடைய மூக்கை போன்ற தளவம் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல மழை பெய்ய பொழிஞ்சிருச்சு, அந்த பாறைகளுடைய இடுக்குல வளர்ந்திருக்கக்கூடிய முல்லை கொடிகள் இப்பொழுது பூக்க ஆரம்பித்து விட்டன, அரும்புகளை வைக்க ஆரம்பித்து விட்டன. அந்த அரும்பு பூத்துருச்சுன்னா அது சிரல்வாய் மாதிரி இருக்காது. அரும்புகள் மீன்கொத்தி பறவையினுடைய, சிச்சிலி பறவையினுடைய, மீன்கொத்தியை தான் இந்த சிச்சிலி அப்படின்னு சொல்றாங்க.
பறவையினுடைய சிரல்வாய் உற்று தளவின் பரல் அவல், பரல் அவல்னா கற்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய பள்ளங்கள், அவல்னா பள்ளம், அந்த பள்ளங்களுக்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறது, அந்த மலர்கள் நன்றாக பூக்க ஆரம்பித்து விட்டன. கான் கெழு நாடர் படர்ந்தோர்க்கு கண்ணும் படுமோ என்று சின் யானே. இப்படிப்பட்ட பள்ளங்களில் நீர் நிறைந்து அங்க இருக்கக்கூடிய தளவும் மீன்குத்தியினுடைய மூக்கை போல அரும்புகளை வைக்கக்கூடிய இப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவனை மனதில் நினைத்து விட்ட பிறகு தூக்கம் இனிமேல் வருமா என்று நான் என் மனதுக்குள் நினைத்துக் கொண்டேன். நான் அம்மா கிட்ட சொல்லல அத. அவ ஏன் தூங்கலன்னு கேக்குறா. ஏன் தூங்கலன்னா அவனை நினைச்சிட்டேன் மனசுக்குள்ள, இனிமே நான் எப்படி தூங்க முடியும் அப்படின்னு நானே மனசுக்குள்ள சொல்லிட்டேன், அம்மாட்ட சொல்லல அப்படின்னு சொல்லி தோழி தலைவியிடம் சொல்கிறாள். அப்போ உன் தலைவன் சிறப்புறமாக கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்போ இவங்களுக்கு பாவம், இவங்களோட நிலைமை இப்ப அப்படிதான் இருக்கு, இவங்களால தூங்க முடியல, பார்க்க முடியல, இரவுல வந்து பார்க்க முடியல, அம்மாவும் முழிச்சிருக்கா, அதனாலதான் அவ கேக்குறா ஏன் தூங்கல அப்படின்னு. அப்ப வெளியில வர முடியாது, அம்மா முழிச்சிருந்தா வெளியில வர முடியாது. அப்ப இவங்களுக்கு இந்த இடர்கள்லாம் இருக்கிறது, இனிமே இரவு குறியில வந்து பார்க்க கூடாது, திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறத அதனுடைய எண்ட் பாயிண்ட். ரொம்ப அழகான ஒரு பாடலை சிறுமூலிகனார் இந்த இடத்துல குறிஞ்சி திணையாக வடித்து காட்டுகிறார். அவ்வளவுதான். நல்லா இருக்கு இல்லையா பாட்டு? கேளாய் எல்ல தோழி அல்கல் வேணவா நலிய, வேணவா வே தீராத வேட்கையுடைய ஆசை, வேணவா நலிய வெய்ய உயிரா ஏமான் பிணையின் வருந்தினேனாக துயர் மருங்கு அறிந்தனள் போல் அன்னை துஞ்சாயோ என் குருமகள் என்றலின் சொல் வெளிப்படாமை மெல்ல என் நெஞ்சில் படுமழை பொழிந்த பாறை மருங்கில் திரள்வாய் உற்ற தளவின் பரல் அவல் காண்கெழு நாடர் படர்ந்தோர்க்கு கண்ணும் படுமோ என்று சின் யானே. படர்ந்தோர் ரொம்ப அழகான வார்த்தை இல்ல, கொடிதான் படரும். இங்க படர்ந்தோர் அப்படின்னா அவன் மேல் அவள் கொடி போல அவன் நினைவை நினைவை படர விட்டிருக்கிறாள். இல்லது அவள் அவனுடைய நினைவு அவள் மேல கொடி போல அப்படி படர்ந்திருக்கு, அப்படி கூட அதை எடுத்துக்கலாம். ரொம்ப அழகா எப்படி இந்த வார்த்தைகளை வந்து எப்படி போடுறாங்க அப்படிங்கறதுதான் முக்கியம். அஹ் காண்கெழு நாடர், ஏன்னா முன்னாடி தளவம் கொடி சொன்னதுனால படர்ந்தோர்க்கு அப்படின்னு சொல்றா. நல்லா இருக்கு இல்லையா? ரொம்ப அழகான பாட்டு. எப்படி அவனை நினைத்தவர்களுக்கு எப்படி கண்ணுறக்கம் வரும், அதனால அங்க தூங்கல, எங்களால வரவும் முடியல, ஏன்னா அம்மா முழிச்சிட்டு இருந்தா அப்படிங்கிறத ஒரு சொல்லாம அவ சொல்லி காட்டுறான். சோ அழகான பாட்டு. நம்ம அறுபத்தி ஒரு பாட்டோட நிறுத்திப்போம். அடுத்த பாட்டை அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.